Tamil Oli சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி தொடர்பான கருத்து கணிப்பு வெற்றி பெறப்போவது யார்? லிட்ரோ சமையல் எரிவாயு விலை தொடர்பில் வெளியாகியுள்ள அறிவிப்பு. மண்சரிவினால் முற்றாக இடிந்த வீடு, பிரதேசவாசிகளால் காப்பாற்றப்பட்ட நால்வர். கொழும்பு நோக்கி பயணித்த பயணிகள் தொடர்ந்தில் தீ பரவல். மாமாவை வாளால் வெட்டி கொலை செய்த மருமகன் வெளியாகியுள்ள தகவல். நாளை விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ள பாடசாலைகளின் விவரம். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள வெல்லம்பிட்டிய மக்கள் அவதி. சீரற்ற காலநிலையினால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அதிகரிப்பு. வெள்ள நிலைமை ஏற்படும் அபாயம் குறித்து அவசர எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் என்று பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். நாட்டில் முன்பு இருந்த எரிபொருள் எரிவாயு வரிசை மற்றும் அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கான வரிசை மற்றும் பற்றாக்குறை போன்றவை குறைவடைந்துள்ளதாகவும் இதனை செய்து காட்டியவர் ரணில் விக்ரமசிங்கவே என்றும் பொதுமக்கள் தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டுள்ளனர். இதன்போது பொதுமக்கள் அடுத்த ஜனாதிபதி தொடர்பிலும் அதற்கு தகுதியானவர் தொடர்பிலும் தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. லிட்ரோ சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையை குறைக்க லிட்ரோ நிறுவனம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த புதிய விலை திருத்தம் நாளை நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் என கூறப்பட்டுள்ளது. மாதாந்த எரிவாயு விலை திருத்தத்துக்கு அமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்படவுள்ளது. மேலும் திருத்தப்பட்ட விலைகள் நாளை அறிவிக்கப்படும் என லிட்ரோ தலைவர் முதித பீரிஸ் தெரிவித்துள்ளார். வரக்காப்பொல பிரதேசத்தில் நேற்றைய தினம் முதல் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக வரக்காப்பொல மெனரப்பட்டிய பகுதியிலுள்ள வீடு ஒன்று மண் சரிவினால் முற்றாக இடிந்துள்ளது. இடிபாடுகளில் சிக்கிய நால்வர் இன்று காலை பிரதேசவாசிகளால் மீட்கப்பட்டு வரக்காப்பொல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வீட்டில் நான்கு பேர் இருந்ததாகவும் இடிபாடுகளில் இருந்து முதலில் வெளியே வந்த தாய் அக்கம் பக்கத்தினரை எச்சரித்து தந்தை, மகள் மற்றும் மகளின் நண்பர் ஒருவரையும் காப்பாற்றியுள்ளார். ஏற்கனவே வரக்காப்பொல நகரம் நீரில் மூழ்கியதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சுவசரிய நோயாளர் காவு வண்டியை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து வரக்காப்பொல போலீசாரின் ஜீப் வண்டியொன்று வந்து காயமடைந்தவர்களை உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த பொடி மெனிக்கே தொடருந்து தீப்பரவியுள்ளது. இன்று காலை பதுளையிலிருந்து பயணிக்க ஆரம்பித்த தொடருந்தின் பின் இயந்திரத்தில் தீப்பரவியதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹப்புத்தளை நிலையத்துக்கு அருகில் தொடருந்தில் தீப்பரவியதாகவும் ரயில் ஹப்புத்தளை நிலையத்துக்கு வந்த பின்னர் தீ அணைக்கப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. தீ விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது பொடி மெனிக்கேவின் ரயில் ஹப்புத்தளை நிலையத்தில் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தளம் மாதம்பை செம்புக்கட்டிய பிரதேசத்தில் மருமகன் ஒருவர் அவரது மாமாவை வாளால் வெட்டி படுகொலை செய்துள்ளார். குறித்த சம்பவத்தில் ஐம்பத்தி ஆறு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர்களின் சகோதரியின் மகனே இந்த கொலையை செய்துள்ளார் என்றும் சந்தேக நபர் இறந்தவரின் வீட்டுக்கு அருகில் வசித்து வருகின்றார் என்றும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பழைய தகராறு காரணமாக மாமனாருக்கும் மருமகனுக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் பின்னர் மாமனாரை மருமகன் வாளால் வெட்டி கொலை செய்துள்ளார் என்று விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மாதம்பை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலை காரணமாக பல மாவட்டங்கள் மற்றும் பிரதேசங்களில் உள்ள அரச பாடசாலைகளுக்கு நாளை விசேட விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை முதல் ஏனைய மாகாணங்கள் மற்றும் பிரதேசங்களில் வழமை போன்று பாடசாலைகளை நடத்தவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது எனவும் இதனை கல்வி அமைச்சினூடாக செயலாளர் எஸ் டி குஷான் சமீர அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளார். மேலும் நாளை பாடசாலைகள் நடைபெறாத மாகாணங்கள், மாவட்டங்கள் மற்றும் பிராந்தியங்கள் விவரங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது சப்ரகமுவ மாகாணம் ரத்தினபுரி மாவட்டம் அனைத்து பாடசாலைகளும், கேகாலை மாவட்டம் அனைத்து பாடசாலைகளும், தென் மாகாணம் காலி மாவட்டம் அனைத்து பாடசாலைகளும், மாத்தறை மாவட்டம் அனைத்து பாடசாலைகளும், மேல் மாகாணம் களுத்துறை மாவட்டம் அனைத்து பாடசாலைகளும், கொழும்பு மாவட்டம் கோககம வலயம் தொடர்பான நாளைய காலநிலையில் அடிப்படையிலேயே இந்த பாடசாலைகள் விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் நாளைய காலநிலையின் அடிப்படையில் மாகாண அதிகாரிகள் வலய பணியாளர்களுக்கு அறிவித்து பாடசாலைகளை நடத்துவது தொடர்பான தீர்மானங்களை எடுப்பார்கள் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். வெல்லம்பிட்டிய பிரதேசத்தின் பல பகுதிகள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அங்குள்ள மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். அந்த வகையில் வெல்லம்பிட்டிய பிரதேசத்தில் மெகோடா, கொலன்னாவ, பிரண்டியாவத்தை, சேதவத்தை, வேலவத்தை மற்றும் ஜாரஸ் கார்டன் ஆகிய பகுதிகள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை பல குடும்பங்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அந்த பகுதிகளில் நீர்மட்டமும் அதிகரித்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பத்தாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தகவலை பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரேமித பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். அதேபோல ஐந்து பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அவர்களை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையில் தொடர்ச்சியாக மழை பெய்தமையினால் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு போன்ற இயற்கை அனர்த்தங்கள் பல பிரதேசங்களில் அழிவை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நிலவும் மோசமான வானிலை காரணமாக வெள்ள நிலைமை தொடர்பில் நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. களனி, களு, ஜெங், நில்வலா, மகா ஓயா மற்றும் அத்தனகலு ஓயா தொடர்பான வெள்ள நிலைமையை பற்றிய சமீபத்திய அறிவிப்பு நீர்ப்பாசன திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பில் களுகங்கை, புதுப்பவுள மற்றும் எலகாவ பிரதேசங்களிலும் மெல்லகந்த பிரதேசத்திலும் இன்னும் பாரிய வெள்ள நிலைமை காணப்படுவதையே இது காட்டுகிறது. மேற்குறிப்பிட்ட பிரதேசங்களில் வெள்ளம் மேலும் அதிகரிக்கும் என்றும் இந்த அறிவிப்பினால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை நிலவல கங்கையின் தல்கக கொட பிரதேசத்தில் பாரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதோடு அதுவும் பெருகி வருகின்றது. அத்தனகல ஓயாவில் தொடர்ந்தும் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள போதிலும் அது சிறிதளவு குறைவடைந்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பத்தாம் தேதி முதல் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். எதிர்வரும் பத்தாம் தேதி முதல் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் வழங்குமாறு பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள உயர்வு தொடர்பிலும் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானிக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. யாழில் தகாத உறவால் உயிரிழந்த பெண், போலீசார் பகிர் தகவல். யாழில் திருமணத்தை மீறிய காதல் தொடர்பு வைத்திருந்த பெண் சவக்காலைக்குள் காதலனால் தலையில் பெட்ரோல் ஊற்றி எரிந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் பெண்ணின் கொலை தொடர்பில் போலீசார் பகிர் தகவலை வெளியிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பிலும் மேலும் தெரிய வருகையில், அதன்படி தாயின் கல்லறை மீது சத்தியம் செய்கின்றேன் என பெண்ணை பெண்ணை சேமகாலைக்கு அழைத்து சென்ற இளைஞன் தீமூட்டி படுகொலை செய்துள்ளமை போலீசார் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணம் கொஞ்சஞ்சி மாதா சேமகாலைக்குள் வைத்து கடந்த சனிக்கிழமை முதலாம் தேதி பெண்ணொருவரை இளைஞர் ஒருவர் உயிருடன் தீமூட்டி படுகொலை செய்துள்ளார். உயிரிழந்த பெண்ணுக்கு திருமணத்தை மீறிய காதல் தொடர்பு சுமார் ஐந்து வருட காலமாக இளைஞருடன் இருந்துள்ளது. இந்நிலையில் இளைஞன் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்கு முயன்றதை அறிந்தே இளைஞன் தன்னையே திருமணம் செய்ய வேண்டும் என தொந்தரவு கொடுத்துள்ளார். கடந்த சனிக்கிழமை குறித்த பெண்ணை மட்டுவில் பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் வரவழைத்து சேமக்காலையில் உள்ள தனது தாயின் கல்லறை மீது உன்னையே திருமணம் செய்வேன் என சத்தியம் செய்கின்றேன் என சேமக்காலைக்குள் அழைத்து சென்றுள்ளார். அங்கு தாயின் கல்லறைக்கு அருகில் மறைத்து வைத்திருந்த பெட்ரோல் போத்தலை எடுத்து பெண் மீது பெட்ரோலை ஊற்றி எரித்து படுகொலை செய்துள்ளார். பெண்ணை படுகொலை செய்த இளைஞனை போலீசார் கைது செய்து மேலதிக விசாரணைகளின் பின்னர் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் முற்படுத்திய வேளை சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்க இன்று உத்தரவிடப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.